இன்றைய நாள் மீண்டும் ஒரு சகாப்தத்துல நாங்க எதை குறிப்பிட வந்தோம்னா, இன்னைக்கு எல்லாருமே கிறிஸ்துமஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்க. அதற்கான அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளா இல்ல அவர் வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்திய நாளான்னு கூட எல்லோருக்கும் ஒரு புதுமையான ஒரு பகுப்பாய்வை சொல்ல ஆசைப்படுறாங்க. மூன்று பகுப்பாய்வுகளை இயேசுநாதர் எடுத்துக்கிட்டாராங்க. ஏன் அந்த பேரை அவர் எடுத்துக்கிட்டாருன்றதுக்கான காரணமும் சரிங்க, அவருடைய வித்திட்ட செயலும் சரிங்க. இந்த உலகம் முழுவதும் இன்றைய நாள்ல ஏன் கொண்டாடப்படுதுங்கிறதுக்கான காரணமும் அதற்கான வித்திட்ட செயலும் ஒவ்வொரு முகடுலையும் அவர் எதை கொண்டு சென்றாரோ அதுவே அந்த உலகம் அவரை காட்டியதுன்னு கூட சொல்லலாங்க. ஒரு தவன்ற ஒரு விஷயத்த இந்த உலகத்திற்கே முதன்முறையா கொண்டாடினவங்கள எவ்வளவு பேர் இருந்தாலும் இவர் கடைசியா வந்த பல நூற்றாண்டுகளுக்குள்ள இதை எப்படி கொண்டு வந்தோமோ அதே போல் சேர்க்க வேண்டும்னு உச்சநிலையை காட்ட மூன்று கோபுரங்களை உருவாக்கினாராங்க. முதல் நிலை கோபுரமா தன்னுடைய உலகம் இந்த உலகத்தில் பிறந்த எல்லோருக்கும் சேர வேண்டும், ஏன் இந்த அண்ட சராசரமா அடைய வேண்டும்ன்றதை முயற்சி செஞ்சாராங்க. இரண்டாவது, இந்த பூமிங்கிறது தன் சுழற்சி முறையில் எப்படி இருக்கின்றதோ அதே போல தன்னுடைய சுழற்சி முறை இந்த உலகம் முழுவதும் பரவணும்னா நான் என்ற கொள்கையை இந்த உலகம் முழுவதும் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த உலகத்துக்கே பறைசாற்றும் ஒரு தத்துவத்தை சொன்னாராங்க. இப்ப மறுபடியும் இயேசு கிறிஸ்துவின் தன்மையிலிருந்து அவர் எதை குறிப்பிட வந்தாரோ அவருடைய நாத ஒளி எங்க பிறந்ததுங்கிறதுக்கு ஒரு முக்கியமான சோடை, ஏன் இந்த உலகத்திற்கே தெரியாத ஒரு ரகசியத்தை நாங்க நான் சொல்ல வராங்க. இந்த ரகசியம் இதுவரை எல்லோராலும் ஏற்றுக்கொள்ள முடியுதோ இல்லையோ, இதுதாங்க உண்மையின் சாராம்சம். இந்த உலகத்திற்கே பறைசாற்ற பிறந்தவர்கள் அனைவரும் எங்க பிறந்தாங்கன்னு கேட்டா இந்த பூமியில தாங்க. அதுவும் எங்க, இந்த இந்தியாங்கிற தமிழகத்துல மட்டும்தாங்க. அதுவும் தென்னாட்டுடைய சிவனே போற்றிங்கிற இந்த தத்துவத்தின் அடிப்படையில தான் அவரும் இந்த பூமியில பிறந்தாருங்க. எங்க பிறந்தாருன்னு எல்லாருக்கும் ஆச்சரியமா கூட இருக்கலாங்க. எங்கேயும் இல்லைங்க, இங்கேயே தஞ்சையை தலைநகரமாக கொண்ட மாபெரும் பூமியில தான் முதல் பிறப்பின் ரகசியமே அவருக்கு வெளிப்படப்பட்டதுங்க. ஆனா இதுவரை அது மறைக்கப்பட்டு ஏன் அந்த கொள்கையின் வெளிப்பாடும் தன்மைகள் எல்லாம் மாறுபட்டு போனதுன்னா, அவர் வெளிப்பட்டது ஒரு இடம், அவர் பறைசாற்றினது ஒரு இடம், மீண்டும் அவர் வெளிப்பட்ட இடத்திலிருந்து அவர் உலகத்திற்கு தெரிந்தது ஒரு இடம்னா அதுதான் அவருக்கான உச்சக்கட்டம் கூட சொல்லலாங்க. இப்போ நாங்க பேசுற விஷயம் எல்லாம் உங்களுக்கு எப்படி புலப்படுதுன்னு கூட தெரியலைங்க. ஆனா முக்கியமான ஒரு சுவடுல அவர் இந்த பூமியில் பிறக்கும் பொழுது அவருக்கான பெயர் என்னங்கிறது இன்னும் சூட்சுமா தாங்க வச்சுட்டு இருக்கோம். இதனுடைய தாராம்சத்தை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும்னா அவர் எங்கு போய் அங்கே அதே தத்துவத்தை அந்த ஜெருசலம்ங்கிற நகரத்துல உரு கொடுத்தாரோ அந்த பெயர் தாங்க அவருக்கான இயேசு கிறிஸ்துன்னு சொல்றாங்க. இங்க நாதர்ன்ற ஒரு பெயரை அவருக்கும் சூட்டியிருக்காங்க. எதற்கு அந்த பெயரை சூட்டுனாங்கன்னு இதுவரை யாருக்குமே தெரியாதுங்க. இயேசுநாதர்னா யார்? மறுபடியும் அந்த கேள்விக்குறியோடு நாங்க முடிக்கவும் ஆசைப்படுறோம், அதனுடைய தெளிவுரையை கொடுக்கவும் ஆசைப்படுறாங்க. உலகத்தையே உரு கொடுக்க நினைச்ச இயேசுநாதருக்கு இந்த இடம் மட்டும் போதாது, இந்த உலகத்துல எந்த இடம் முச்ச கட்டத்துல இருந்து தன்னுடைய ஆதி பிரகடனத்தை வெளியிடணும். அந்த வெளியிடும் தன்மைக்கேற்ப இந்த பூமத்திய ரேகையை மாத்தி அமைக்கணும். உலகத்தில் எங்கெங்கெல்லாம் அகிம்சாவாதிகளின் தன்மை வெளிப்படணும், எங்கெல்லாம் அக்கிரமங்கள் தலை தூக்கி எறிகின்றதோ அங்கெல்லாம் நான் என்ற கொள்கையில் எல்லோருமே தன்னை மறந்து வாழ்கின்றனர் என்பதை உணர்த்த அவரும் பல ஊர்களுக்கு பயனெடுத்தாராங்க. அப்படி பயனெடுத்த ஊர்கள்ல ஒவ்வொரு இடமும் அவரால் நிலைநாட்டப்பட்ட சிலுவையும் சரி, அவரால் ஏற்படுத்தப்பட்ட ஸ்வஸ்திக்கும் சரிங்க, ரெண்டுமே ஒரே பொருள் அர்த்தத்தில் தாங்க வெளியிடப்பட்டிருக்கு. ஒரு வார்த்தையை ஒன்பது துருவங்களாக்கி காட்ட தான் புறப்பட்ட இடத்திலிருந்து இன்று வரை மாறா தகையது எதுவோ அதை மாற்றியும் அமைக்க முடியும். மாற்றிய இடமெல்லாம் பூஞ்சோலையா மாறணும்னு சொல்லிதான் அந்த மாபெரும் பாலைவன நாடுக்கு அவர் பயணிச்சாராங்க. பயணிச்ச இடத்துல அவருக்கான எதிர்ப்புகள் ஒன்று இல்லைங்க, ஓராயிரம் இன்னும் கூட சொல்லலாம், அதற்கும் மேல. ஏன்னா அவருடைய எதிர்ப்புகள் தான் அவருக்கான வெற்றியின் படிக்கட்டா அவர் ஆச்சரியப்பட்டு ஏற்றுக்கொண்டாராங்க. அதில் தான் அவருடைய நிறுவனமோ அவருடைய நிரூபணமோ முழுமையாக்கப்பட்டதாங்க. தவன்ற ஒன்ன இன்று வரை எல்லாரும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. இந்த தவன்ற ஒரு விஷயத்த அவர் ஞானம்ன்ற பெயர்ல அங்க கொடுக்கப்பட்டாராங்க. இதுதான் ஞானஸ்தானம் அப்படின்ற ஒரு பெயரையும் அங்க சூட்டிக்கிட்டு இருக்காங்களாங்க. இன்னைக்கு பல சர்ச்சுகள்லையும் சரி, இல்ல பல ஆலயங்கள்லையும் சரிங்க, தேவாலயங்கள்லையும் சரிங்க, அவர்கள் சொல்லிக் கொடுக்கிற ஞான போதனைகள் அவருடைய புத்தக வழிபாட்டு முறையை தான் பயன்பட்டுக்கிட்டு இருக்காங்களா கண்டி அவர் என்ன சொன்னாரோ அதனுடைய வம்சாவழியிலிருந்து ஒவ்வொருவரும் தன்னுடைய கருத்துக்களுக்கு ஏற்ப அங்கேயும் பல விகிதங்களை மாற்றி மாற்றி அவர்களும் மதவாதிகளா மாறிக்கிட்டு இருக்காங்க. மதத்தை போதிக்க வந்தவர் இயேசுநாதரா இல்ல தன்னுடைய ஞானத்தை போதிக்க வந்தவர் இயேசுநாதரான்னு கேட்டா எல்லோருமே மகிமைத்துவம் மாறாது, தன்னை உணர வேண்டும், தனக்குள் மாபெரும் ரகசியம் இருக்கு, அதுவே உங்களுக்குள் இருக்கும் தக்தி என்று அவர் உங்களையே உசுப்பி விட பார்த்தாராங்க. ஆனா இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் எதனை நோக்கி பாய்கின்றதுங்க? மதம் மதமாகப்பட வேண்டும், ஞானம் ஞானமாகப்பட வேண்டும்னா அனுபவங்கிற ஒன்று அவர்களுக்குள் பிறக்கும் பொழுது அதை உறுப்பிப்பவர் யாரோ அவர் உயிரோடு இருக்க வேண்டுங்க. இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதே விஷயத்தை அவர் சொல்லும் பொழுதெல்லாம் எத்தனை பேர் ஏற்றுக்கிட்டாங்கிறதுக்கு ஒரே ஒருத்தரை கூட நீங்க சான்று சொல்லலாங்க. என்ன சான்றுன்னு நீங்களே கூட கேட்டு பார்க்கலாங்க. முகிமைத்துவம் வாய்ந்த ஒருத்தர் அவர் உடனே பயணிச்சாராங்க. அவர் பெயரு இன்று வரை ஒரே ஒரு பைபிள்ல கூட வெளியிடவே படலைங்க. இதுதான் நாங்க சொல்ற மாபெரும் ரகசியங்க. அவருடைய பைபிள்ல இது வெளியிடப்படாத மாபெரும் ரகசியங்க. அவர் கூடன் பயணித்த ஒருத்தரால மட்டும்தான் இந்த உலக ரகசியங்கள் அனைத்தையும் உரு கொடுத்து நீ உரு பெற்றுவா மகனேன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணாராங்க. அவருடைய பெயர் யாருன்னு கேட்டா இன்று வரை அவருடைய குருநாதர் உங்கள் சித்தம் என் பாக்கியம்னு சொன்ன ஒரு வாசம் தாங்க தெரியும். வேற எந்த ஒரு வாசகமோ அவர் வெளியிட்டதற்கான தடமோ தகுதியோ தராதரமோ எதுவுமே வெளியிடப்படலைங்க. அவரின் வழிகாட்டுதலின்படிதான் அவர் இந்த உலகத்தின் எந்த ஒரு மூலையில் சென்றும் இந்த மதம், இந்த யோகம், இந்த ஞானம், இதனுடைய படிப்பினை எல்லாமே அனுபவ ரீதியாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு அதனுடைய வழிபாட்டு தலங்கள் அனைத்தையும் உடை தெரிந்து உண்மை சொரூபம் உன்னுள் இருக்கின்றது, அதை நீ உணரும் பட்சத்திலே அடைவாய்ன்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துக்கும் போதிக்க போனாராங்க. ஆனா அங்கிருந்த புத்தக ஏடுகள் இருந்த மதவாதிகளோ இது எங்களுடையதல்ல, நாங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று பிரித்து பேதமை பார்க்கும் பொழுது அவருடைய அர்த்தமில்லாத ஞானத்தில் அவரவர் மாண்டு போனாங்களாங்க.
சொர்க்கவாசலை திறக்க குருநாதர் பல அதிசயங்களும் செஞ்சு காட்டினாருங்க. ஒரே ஒரு மீன் எடுத்தாரு, ஒன்பது கோடி மக்களுக்கு பகிர்ந்தாரு சொல்லுவாங்க. ஒரே ஒரு அப்பம் எடுத்து ஊருக்கே பகிர்ந்து கொடுத்தாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு அதிசயம் இல்லைங்க. இதை விட பெரிய அதிசயமே செஞ்ச குருநாதரையே அவங்க தூக்கிலிட்டாங்க. தூக்கிலிட்டாங்கன்னு சொல்றோம், ஏன் சிலுவையில் அறைந்தான்னு சொல்லலன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. மக்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்கின்றதோ அதுவே என் சித்தம், இந்த உலகநாதருக்கு இதுவே உங்களுக்கான பாடு என்று சொல்ல அவர் சொன்ன ஒரே ஒரு வாக்கியம், அவரை முதல் முதல்ல தூக்கில் தாங்க இட்டாங்க. இந்த ரகசியம் இன்றோடு இல்லைங்க, இன்றிலிருந்து ஆரம்பிக்கிட்டங்க. ஏன் அந்த தூக்கிலிடப்பட்ட ஞானத்துக்கு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டதுங்கிறதுக்கான ஒரு அதிசய கிணறு அங்க தோண்டப்பட்டதுங்க. இன்னைக்கும் ஜெருசலேம்.